கும்ப ராசி அன்பர்களுக்கு sukra peyarchi பலன்களால என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்கலாம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே உங்களால சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே வாழ்க்கையில கிடைக்காது. நீங்க தான் அப்படி சொல்றீங்க சார், வீட்டுல பெரிய அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், வேலை இல்லாம மூணு மாசம் வேலை இல்லாம இருக்கேன், வேலையில நிறைய கஷ்டங்கள் அவமானங்களை சந்திச்சுட்டு இருக்கேன், தொழில மிகப்பெரிய கடன் வந்துருச்சு, நான் என்னெல்லாம் யோசிச்சேனோ அதெல்லாம் நடக்கல, படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, இந்த மாதிரி குடும்பத்துல சண்டைகள், சச்சரவுகள், கணவன் மனைவி கூட பிரச்சனைகள், இது எல்லாமே கடந்த காலகட்டத்துல நடந்திருக்கு. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியிலே சனி பகவான். அந்த ஜென்ம ராசியில் சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன ஆகும்னா, தவறான முடிவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா வந்துருக்கும். இப்போ பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா லாஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல நீங்க பண்ண எல்லா இன்வெஸ்ட்மெண்ட், எல்லா டிசிஷனும் தப்பா இருந்திருக்கும். நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நீங்க லாஸ் எதனால கடன் வந்துச்சுன்னு எழுதுங்க, அதற்கான காரணத்தை நீங்களே கண்டிப்பா எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா வரும். அதே போல வேலையில வேலையில பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் நடந்திருக்கும். ஏதாவது ஒரு தப்பான விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. அப்படியே செய்யலைன்னா கூட யார் மூலியமாக ஒரு தவறுகளுக்கு நீங்க பதில் சொல்ற மாதிரி ஆயிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பது. படிப்பு விஷயத்துல எனக்கு ஒரு படிப்பு கிடைக்கல, நான் ஒரு நல்ல காலேஜுக்கு ட்ரை பண்ணேன், எனக்கு சீட்டு கிடைக்கல, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சேன், அதுக்கான பொருளாதார வசதி இல்லை, ஒரு லோன் அப்ளை பண்ணேன் கிடைக்கல, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதினேன் அதுல ஃபெயிலியரு, அதனால நிறைய அவமானம், பிரச்சனை, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், பிரிவினைகள், சண்டைகள், இது எல்லாமே நடந்தான்னு கேட்டா ஆமா நடந்துச்சு. அதுல இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப காலகட்டம் தான் இந்த sukran peyarchi. இந்த மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி உங்க ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான இடம், தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவோம், முயற்சி வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இப்ப நிறைய கும்பராசி என்பதற்கு என்னன்னா, நான் நிறைய முயற்சி பண்ணேன் ஆனா வெற்றி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா வேலை மாற்றம் உறுதியா கிடைச்சிடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையில் வாய்ப்பு. சார் நான் படிச்சு முடிச்சிட்டேன், எனக்கான தகுதிக்கான வேலையை தேடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்க தகுதிக்கான படிப்பிற்கான ஒரு வேலை வாய்ப்பு. எனக்கு ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லவங்களுக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லவங்களுக்கு சம்பள உயர்வு. ஆனா இது எல்லாமே நீங்க முயற்சி பண்ணால் மட்டுமே நடக்கும். அதே போல இந்த கும்பராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தை பாக்குறார். அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்னன்னா, முயற்சி செஞ்சாலும் கிடைக்காத விஷயங்கள் முயற்சினால் வெற்றி அடையும்.
அதான் ஒரு பெரிய விசேஷம். அப்ப உங்களுக்கு ஒரு பண வரவுகள் வேணும், பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த பணம் வரவு எங்கேருந்து வர வேண்டியிருக்கு அதுக்கான முயற்சிகள் நிறைய செய்யுங்க. அது பேங்க் லோனா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஹெல்ப்பா இருக்கலாம், ரிலேட்டிவ் கிட்ட ஹெல்ப்பா இருக்கலாம், இல்ல வெளில யார்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட கேட்டீங்கன்னா கிடைச்சிருக்காது கடந்த காலகட்டத்துல. ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்க போய் கேட்ட உடனே ஒரு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. இதுல இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப அதற்கான முயற்சிகளை நிறைய செய்யணும். ரொம்ப போட்டு அப்படியே மைண்ட்ல ரொம்ப எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டா நெகட்டிவா இருக்கு, ஐயோ நம்மளால எதுவும் செய்ய முடியாது போல இருக்கு, நம்ம நிறைய முயற்சி பண்ணணும் நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம், முயற்சி செய்தால் வெற்றி உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. ஆனா முயற்சி செய்யணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. முயற்சி செய்யாம ஏதாவது கிடைக்குமா? வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது. அந்த முயற்சி கூட செய்ய முடியாத ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்புல இருக்கு, அதுல இருந்து வெளில வாங்க, கண்டிப்பா வெற்றி உறுதி. அதே போல இந்த காலகட்டத்துல தொழில்ல நிறைய வாய்ப்புகள் வரும். வெளியூர்ல போய் தொழில் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்ல வெளியூர்ல இருந்து ஒரு பொருள் வாங்கி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள் வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கு, வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா எடுத்துக்கங்க. நிறைய கும்பராசி என்பது என்னன்னா, நான் சொந்த ஊர்லயே சாதிச்சு காட்டணும், என் மக்களுக்கு எதிர்க்க நான் சாதிச்சு காட்டணும்னு நினைச்சிட்டு வாய வரந்த வாய்ப்புகளை விட்டுருக்கீங்க நிறைய பேர். அந்த மாதிரி விடாம வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யலாம். சார் நான் வெளிநாட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணேன், பணம்லாம் செலவு பண்ணேன் சார், ஆனா எதுவும் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்துல முயற்சி பண்ணுங்க, அது வெற்றி உறுதியா கிடைக்கும். வெளிநாட்டுல இருப்பவங்க இருக்கிறவங்களே சில பேருக்குலாம் நிறைய பிரச்சனை, நிறைய தொந்தரவுகள். வெளிநாட்டிலேயே பாத்தீங்கன்னா செட்டில் ஆனவங்களாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு நல்லா பிஆர்லாம் வாங்கி செட்டில் ஆனவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா இல்ல சார் அங்க வந்து யூஎஸ்ல இந்த மாதிரி பிரச்சனை, இந்த கண்ட்ரில இந்த மாதிரி பிரச்சனை, நிறைய பேர் சொல்றவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் வந்து உங்களுடைய நேரம் காலம் சரியில்லாதனால வரக்கூடிய பிரச்சனைகளே. அப்ப அந்த நேரம் சரியான பேர் என்னன்னா பிரச்சனை இல்லாதவங்களும் இருக்காங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய இந்த sukra peyarchi கொடுக்கும். பிரச்சனைகள் குறையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அங்கேயே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒரு இடம் மாற்றம் இருக்கு, வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே மாதிரி பிசினஸ் பண்றீங்கன்னா ஆபீஸ் ஏதாவது மாத்த முடியுமான்னு பாருங்க. இல்ல ஆபீஸ் உங்க ரூமை மாத்த முடியுமா பாருங்க. உங்களுடைய டேபிள் சேரை மாத்தி போட முடியுமான்னு பாருங்க. அது செஞ்சா கூட ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா நெகட்டிவாய் நெகட்டிவாய் ஒரே உட்கார்ந்த இடத்துல உட்காந்து உட்காந்து நெகட்டிவாய் உட்காந்துருக்கீங்க. அந்த மாற்றம் கூட கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயத்த செய்யும். இல்ல சார் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசா நடக்க மாட்டேங்குன்னு சொல்றவங்க என்ன பண்ணுங்க, வெளியில எங்கேயாவது ஒரு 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 லாங் டிரைவ் போயிட்டு வாங்க, வெளில எங்கேயாவது ஊர் சுத்திட்டு வாங்க.
சார் ஊர் சுத்தினா சரியாயிடுமா சார்? கண்டிப்பா சரியாகும். ஒரு மாற்றம் கண்டிப்பா மைண்ட் லெவல்ல வர்றதுக்கு நீங்க வெளியில போனாவே கண்டிப்பா நடக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வாங்கலாம், இடம் மாற்றம் செய்யலாம். வாடகை வீட்டுல இருக்கீங்க, தயவு செய்து ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அதே போல இந்த காலகட்டத்துல இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகிறது, பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. என்னன்னா நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே நடக்கும். அதான் ஒரு பெரிய விசேஷம் இதுல, சரிங்களா? நீங்க முயற்சி செய்யாம எதுவும் நடக்காது. அதற்கான முயற்சிகள் செய்தால் நம்ம சொன்ன என்னென்ன சொன்னமோ அதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sukra peyarchi palangal கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கிரனுடைய பலன்கள் மட்டும்தான். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க. ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எப்படி பலமா இருக்காரு, அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல நோட்ல எழுதாம இருக்கு, எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப், இதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்ல எழுதி தருவோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம். அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலா ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.